Hi friends, Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. நம்ம விஜய் வாசலே நின்றுக்கிட்டு காவேரி பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன் காவேரி நம்மளை அவாய்ட் பண்ணுறா? ஜெயிலுக்குள்ளே இருக்கிறப்போ கூட நம்ம கூட நல்லா பாசமாக பேசினாலே அழுதுகிட்டே இருந்தால் நம்ம எப்போ வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நம்ம வெளியே வந்ததுக்கப்புறம் ஏன் இவ நம்ம கூட நல்லா பேச மாட்டேங்கிறா, நம்ம கிட்டேருந்து விலகவே பார்க்குறாளே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, ஏன் விஜய் வெளியவே நின்றுக்கிட்டு இருக்கீங்க, வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா கிட்ட சொல்கிறாங்க, காவேரி பழைய மாதிரி இல்லை, என்னமோ ஒரு சேஞ்ச் அவகிட்ட இருக்குது, என் கூட பேசுறது கூட தயங்குறா வெண்ணிலா, என்னவா இருக்கும், ஏன் காவேரி என் கூட பேச மாட்டேங்கிறா, காவேரி பேசலைன்னா என்னால் இருக்கவே முடியாதே, காவேரி இல்லாமல் என்னால் இருக்கவும் முடியாது, ஏன் அவன் அப்படி இருக்கான்னு எனக்கு ஒன்றுமே புரியல வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே இருக்காங்க. வெண்ணிலா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, என்ன இவங்க எப்போ பாரு காவேரி காவேரின்னு சொல்லிட்டு காவேரி பேரவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது விஜயை மாற்றணும், விஜய் மனசு ஃபுல்லாகவே நம்ம மேலே தான் இருக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணணும், இப்போது விஜயை சமாதானப்படுத்தலாம். இங்கே பாருங்கள் விஜய், காவேரியை பற்றியே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க, அவங்க போனதுமே உங்களுக்கு கால் பண்ணுவாங்க சரிங்களா, நீங்கள் ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை வெண்ணிலா உனக்கு தான் உடம்பு முடியல, உன்னை தான் நான் கவனிச்சிக்கணும், நீ ஏதாச்சும் சாப்பிட்றியா, ஜூஸ் கொண்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலா இருந்துட்டு, சரிங்க விஜய், எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நான் போயிட்டு படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம காவேரி காரில் போகும்போது அழுதுகிட்டே போகிறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து கேட்குறாங்க, ஏன் காவேரி எதுக்காக நீ விஜயை அவாய்ட் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க, ஏன் விஜய் கூட பேச உனக்கு பிடிக்கலையா, விஜய்னா உனக்கு ரொம்ப பிடிக்குமே, ஏன் நீ அவரை அவாய்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் இங்கே நம்ம காவேரி பயங்கரமாக அழுகுறாங்க. ஏன் காவேரி அழுதுகிட்டே இருக்க, அழுகாதம்மா, எல்லா பிரச்சனையுமே இப்போ சரியாகி வந்துருச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம், நீ அழுகாதம்மா, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ, இனிமேல் நான் விஜய் கூட பேசவும் முடியாது, பார்க்கவும் முடியாது, விஜய் இனிமேல் எனக்கு புருஷனே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா விஜய், என்னம்மா காவேரி என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க, எனக்கு ஒன்றுமே புரியல, விஜயை விட்டு நீ எப்படிம்மா இருக்குவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, அது வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம வெண்ணிலா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துருப்பாங்க நம்ம காவேரி, அதை வந்து சொல்கிறாங்க, நான் வெண்ணிலா கிட்ட விஜய் விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா விஜயை விட்டு கொடுத்துட்டு நீ எப்படிம்மா தனியாக இருப்ப, விஜய்க்கு உன்னுன்னா ரொம்ப பிடிக்குமே, என்னதான் நீ வெண்ணிலாவுக்காக விஜயை விட்டு கொடுத்தாலும் அதாவது உன்னை வந்து கண்டிப்பாக விஜய் வந்து விட்டு கொடுக்க மாட்டார், உனக்காக அவர் எவ்வளவோ ரிஸ்க் எடுத்திருக்காரு, எவ்வளவோ கஷ்டத்தை தாங்கியிருக்காரு, எல்லா கஷ்டத்தையும் தாண்டி நீ தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவருமா அவர், அவரை விட்டு விலகி எப்படிம்மா நீ இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம குமரன் வந்து கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான் மாமா, விஜய் விட்டு என்னாலுமே இருக்க முடியாது தான், ஆனால் இருக்கிற சுச்சுவேஷன் அப்படி வெண்ணிலா கிட்ட நான் சத்தியம் பண்ண மாதிரியே விஜய் விட்டு கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா எனக்குமே ஒரு வாக்கு கொடுத்தா விஜயை வெளியே கொண்டு வந்துடுறேன் உண்மையை சொல்லி அப்படின்னு சொல்லி சொன்னா. அதே மாதிரி அவள் உண்மையை சொல்லி விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துட்டா. இனிமே விஜயோட சந்தோஷம் தான் மாமா எனக்கு முக்கியம். விஜய் வெளியவே இருக்கணும், ஜெயிலுக்குள்ளே போகக்கூடாது. ஜெயிலுக்குள்ளே இருந்து வெளியே வந்தால் போதுன்ற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அவர் சந்தோஷமாக இருக்கட்டும், கண்டிப்பாக அவர் என் கூட திரும்ப சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவருக்கு வந்து நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த பசுபதி சும்மா விட மாட்டான், பசுபதி எப்படியாவது பண்ணி வெளியே வந்துடுவான், அதுக்கப்புறம் என்ன பழி வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் அவன் அலைஞ்சிக்கிட்டு இருப்பான். அது எனக்கு நல்லாவே தெரியும் மாமா. அதனால விஜய் வந்து தனியாகவே இருக்கட்டும், வெண்ணிலா கூடவே சந்தோஷமாக இருக்கட்டும். வெண்ணிலா கூட இருக்கிறது தான் அவருக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல சேஃப்டியும் கூட. என் கூட இருந்தாருன்னா கண்டிப்பாக கஷ்டப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. குமரன் இருந்துட்டு, இல்லைம்மா வெண்ணிலா, நீ இல்லைம்மா காவேரி, நீ பேசுறது ரொம்ப ரொம்ப தப்புமா. விஜய் உனக்காகவே இருக்காரு, நீ தான் உயிர் உலகம்னு சொல்லிட்டு உணவே நினச்சிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் வந்து அவர் மனசை மாற்றிக்கவே மாட்டார், நீ தான் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் பிடிவாதமாக நிற்குவார்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பிடிவாதமாக இருந்தாலுமே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. நான் சொன்ன மாதிரியே வெண்ணிலா கிட்ட விஜயை விட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன், இனிமேல் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன், என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துட்டு, ஏன் காவேரி ஏன் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுகிற? இங்கே பார், விஜய் கூட நீ இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் விஜயுமே, நீ இல்லாமல் கண்டிப்பாக விஜய் இருக்கவே மாட்டார். உங்கள் ரெண்டு பேரோட மனசை யோசிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன ஒரு ஜீவனை பற்றி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? உன் வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிவின் சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம குமரனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன நிவின் என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்ணே காவேரி கர்ப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா காவேரி நிவின் சொல்கிறது உண்மையா? எனக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம காவேரியுமே ஆமாம் மாமா நான் கர்ப்பமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி, நீ கர்ப்பமாக இருக்க, உன் வயிற்றுல வளர்கிற குழந்த இப்போ விஜயோட வாரிசை நீ சுமந்துக்கிட்டு இருக்க, இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீ எப்படி விஜயை விட்டு தனியாக இருக்க முடியும்? அதெல்லாம் ஆகவே ஆகாதம்மா, நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது தான் ரொம்பவே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை மாமா, என் குழந்தைய நான் நல்லா பார்த்துப்பேன், எனக்கு தெரியும் மாமா என் குழந்தைய எப்படி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா காவேரி, நீ ரொம்ப தப்பான முடிவு எடுக்கிற, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை மாமா நான் நல்லாவே யோசிச்சுட்டேன், அவர் என் கூட இருந்தாருன்னா கண்டிப்பாக ரொம்பவே கஷ்டப்படுவார், அவர் வெண்ணிலா கூடவே இருக்கட்டும், அவ்வளோதான் மாமா. இதை பற்றி நீங்கள் இனிமேல் எதுவுமே பேசாதீங்க, அதே சமயம் நான் கர்ப்பமாக இருக்கிற விஷயத்தையுமே அம்மா கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிவின் இருந்துட்டு, காவேரி இங்கே பாரு காவேரி, எதுவாக இருந்தாலும் நல்லாவே யோசிச்சுக்கோ, நான் சொல்கிறது என்னென்னா, இங்கே பாருங்க நிவின், இதை பற்றி யாருமே பேசாதீங்கன்னு நான் சொல்லிட்டேன், இதுக்கப்புறமும் இதை பற்றி பேச நான் விரும்பலை, விஜயை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் நான் கண்டிப்பாக இருந்துருவேன், அவர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன வேணாலுமே செய்வேன், அவர் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுமே இங்கே பெரிய பிரச்சனையே நடக்க இருக்குது. ஏன்னா நம்ம சாரதா பயங்கர கோவத்தில் இருக்காங்க. காவேரி வந்ததுமே பயங்கரமாக பிடிச்சி அடிச்சிடுறாங்க. ஐயோ அம்மா கொஞ்ச நேரம் நிறுத்துமா, எதுக்காக அடிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், எதுக்காகவா, ஏன் உனக்கு தெரியலையாடி, ஆம்பளை மாதிரி நினச்ச நேரத்துக்கு எழுந்து எழுந்து வெளியே போயிடுற, ஆம்பளை மாதிரி ஊரை சுற்றுற, இப்போது என்னெல்லாம் நடந்திருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த விஜயை காப்பாற்றணுன்ட்டு உனக்கு என்னடி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கவும், அம்மா என்னம்மா எல்லாம் தெரிஞ்சு தான் பேசிக்கிட்டு இருக்கியா, விஜய் என்னால் தான் இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார், அது மட்டும் இல்லாமல் என்னால் தான் ஜெயிலுக்கே போனார், அவர் என்ன கல்யாணம் பண்ணதுனால தானே இந்த பசுபதி விஜயை பழி வாங்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருடி, அந்த விஜய் தான் உனக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கான், உன்னை ஒப்பந்தம் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காண்டி, அது தப்பாக உனக்கு தெரியலையா, அவன் பண்ணது தான் தப்பு. இங்கே பார் காவேரி, நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறதால எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்கல. ஒன்று அவன் தான் வேணும்னு சொல்லிட்டு நீ வாழணும்னு நினைக்கிற அப்படின்னா அவன் கூட போயிட்டு சேர்ந்துரு, இனிமேல் இந்த பக்கமே திரும்பி பார்க்காத. அப்படி இல்லை எனக்கு விஜய் வேணவே வேணாம் அப்படின்னா உன் கழுத்தில் இருக்க தாலியை நீ கழட்டி விசாட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து பயங்கரமாக ஷாக்கில் பார்க்குறாங்க. அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, அது மட்டும் என்னால் முடியவே முடியாதுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நீ விஜய் கூடவே போயிட்டு ஒன்று சேர்ந்து வாழு, நான் எதுவுமே சொல்கிற போகிறது கிடையாது, என் மனசாரவே சொல்கிறேன், நீ போ, உன் வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா அதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி என்னடிம்மா உன் மனசில் நினச்சிக்கிட்டு இருக்க, நீ நினைக்கிறதா நடக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கங்கா வந்து, அம்மா ஏம்மா காவேரி கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கீங்க, தயவு செஞ்சு காவேரியை திட்டாதம்மா, அவளே பாவம் நொந்து நூடுல்ஸாக இருக்கா, அவள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டா, இந்த மாதிரி டைமில் நம்ம தான் அவளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும், ஏம்மா அவளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நானாடி கஷ்டப்படுத்துகிறேன், 3 பேருமா அக்கா தங்கச்சிங்களும் சேர்ந்து சேர்ந்து கூடி கூடி பேசுகிறீங்க, ரகசியம் பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ டைம் சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் ரகசியத்தை பேசுகிறீங்க, பெரிய பிரச்சனையாக வெடிக்குது, நீங்கள் 3 பேரும் சேர்ந்து பேசினாவே ஏதோ ஒரு பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏ காவேரி இங்கே பாருடி, ரெண்டில் ஒரு முடிவெடு, அப்படி இல்லைன்னா நீ இந்த வீட்டுக்குள்ளே நுழையாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம குமரன் வந்து ஒரு வழியாக எங்கள் சாரதாவை சமாதானம் செஞ்சு உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. நம்ம காவேரியுமே ரூம்குள்ளே போயிடுறாங்க. இன்னொரு சைடு எங்கள் நிவின் வீட்டுக்கு போனதும் தான் எங்கள் யமுனா வந்து பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அப்படியே பத்திரகாளி மாதிரி முழிச்சு முழிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம நிவின் வந்து சாதாரணமாக அவங்கள கண்டுக்காத மாதிரி ரூம்குள்ளே போகிறாங்க. நிவின் ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்கிறாங்க. என்ன என்ன இப்போ உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன ஜாலியாக காவேரி கூட ஊரை சுற்றிட்டு வந்திருக்கீங்க போல் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாரு யமுனா, நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் என்னால் கரெக்டாக பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது, நான் தப்பான எண்ணத்தில் யார் கூடயும் பழக கிடையாது, ஒருத்தர் உங்களுக்கு நல்லது செஞ்சு மட்டும்தான் எனக்கு பழக்கம், யாரையும் ஏமாற்றணும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே நினச்சது கிடையாது. அதே மாதிரி தான் உனக்கும், உன்னையும் ஏமாற்றணும், உனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நிமிஷம் கூட நினச்சி பார்த்தது கிடையாது. உன் கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு தான் நான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ இப்படி சந்தேகப்பட்டு என்ன கேட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் நடக்க போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து சைலண்ட்டாக உள்ளே போய் ரூமில் படுத்து தூங்கிடுறாங்க. இங்கே யமுனாவுக்கு ஒன்றுமே புரியல, குழப்பமாகவே இருக்குது. காவேரி கூட நம்ம நல்லா நெருக்கமாக அங்கே இங்கேன்னு ஊரை சுற்றுறாங்க. ஆனால் கேட்டால் என்னென்னமோ பேசி சமாளிச்சிடுறாரு, என்னதான் நடக்குதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன்லையும் குழப்பத்தையோடையுமே இங்கே நம்ம யமுனா இருக்காங்க.
இன்னொரு சைடு நம்ம காவேரி வந்து ரூமுக்குள்ளே பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. விஜயை நினப்பாதான், விஜய் நினச்சி பயங்கர அழுக அவங்களுக்கு. விஜய், உங்கள் கூட நான் எவ்வளவோ சந்தோஷமாக இருந்திருக்கேன். நீங்களும் நானும் ரொம்பவே ஜாலியாக நம்ம வாழ்க்கையை கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தாலுமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கோம். ஆனால் இனிமேல் நான் உங்கள் கூட பேசவும் முடியாது, உங்களை பார்க்கவும் முடியாது. நான் என் வயிற்றுல குழந்த வளர்ந்துக்கிட்டு இருக்கு, இந்த குழந்த அப்பான்னு யாரை கூப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம விஜய் வந்து காவேரியையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. காவேரி ஏன் இப்படி பண்ணுறா, வயிற்றுல குழந்த இருக்குது, நம்ம குழந்த, அந்த குழந்த கூட பேசணும், காவேரி கூட பேசணும், காவேரி வயிற்றுல தலையை வச்சு படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், நிறைய பேசணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவள் நம்ம கிட்ட முகம் கொடுத்து பேசுறதுக்கு கூட தயங்குறாளே, என்னவா இருக்கும், ஏதாவது வெண்ணிலா மிரட்டி வச்சிருப்பாளோ, இவங்களுக்குள்ளே ஏதாவது நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. இன்னொரு சைடு, அதாவது மறுநாள் காலையில் இங்கே நம்ம பாட்டிமா எந்திரிச்சதுமே விஜயை எழுப்பி காஃபி கொடுக்குறாங்க. விஜய், நீ இப்போது சந்தோஷமாக இருக்கல்ல விஜய், நடந்த எல்லாத்தையுமே மறந்துருப்பா, எப்போவுமே நீ சந்தோஷமாக இருக்கணும், உன் முகத்தில் எப்போவுமே நான் சிரிப்பாக பார்த்துக்கிட்டே இருக்கணும்பா விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க பாட்டி, என்ன நீ நினச்சி நீங்கள் கவலையே படாதீங்க, நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் பாட்டி. வாழ்க்கைனா நிறைய கஷ்டம் வரதானே செய்யும், அது எல்லாத்தையுமே எதிர்த்து அதை எல்லாத்தையுமே தாண்டி நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக அமைச்சிக்கணும் பாட்டி, அதுதான் வாழ்க்கையே. வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வராமல் இருந்தாலுமே நிறைய விஷயம் நமக்கு கிடைக்காமையே போயிடும். ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா அதுலேயுமே ஒரு நல்ல விஷயம் இருக்கும்ல. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் கஷ்டமே இல்லை அப்படியே சந்தோஷமாகவே இருக்குன்னா அதுவுமே ஒரு மாதிரி போர் அடிச்சிரும், வாழ்க்கையை வெறுத்து போயிடும். ஒரு கஷ்டம் வருது, அதை எதிர்த்துட்டு நம்ம நினச்சதை அடையிறோம் அப்படின்னா அதில் எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்குல்ல பாட்டி. இதுவும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். நீங்கள் என்ன நினச்சி கவலைப்படாதீங்க பாட்டி, நான் சந்தோஷமாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன், அதை கேட்டதுமே உங்களுக்கு பயங்கர சந்தோஷமாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா விஜய், கேட்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, சொல்லுப்பா விஜய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரே ஒரு 1/2 an hour wait பண்ணுங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வெளியே போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்து எங்கள் தாத்தாவையும் பாட்டியும் ஒன்றா நிற்க வச்சு இங்கே நம்ம விஜய் ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்வீட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் எங்கள் தாத்தாவும் பாட்டியும், என்னப்பா எதுக்காக ஸ்வீட் கொடுக்குற, ஓ நீ ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டே அதுக்காகவா? ஐயோ தாத்தா, அதுக்காகலாம் கிடையவே கிடையாது, நீங்கள் இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், இந்த ஸ்வீட் எவ்வளோ இனிப்பாக இருக்கோ நான் சொல்ல போகிற விஷயமும் அந்த அளவுக்கு இனிப்பாக இருக்கும், உங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜய், நீ சொல்கிறத பார்த்தா அந்த விஷயத்த நாங்கள் இப்போவே கேட்கணும் போல் எங்களுக்கு ஆசையாக இருக்குப்பா, அந்த மாதிரி ஒரு விஷயத்த உன் வாயால் சொல்ல நாங்கள் சந்தோஷப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் வந்து பாட்டிமா காதில் போயிட்டு பாட்டி எனக்கு குழந்தை பிறக்க போகுது, நான் அப்பாவாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து பாட்டியோட காதில் இந்த விஷயத்த சொல்ல சொல்ல நம்ம பாட்டியோட முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், அப்படி சிரிக்கிறாங்க. உண்மையாப்பா விஜய், நீ சொல்கிறது உண்மையா? என்னால் நம்ப முடியலடா, எப்படிப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்படிதான் பாட்டி, நீங்கள் இந்த விஷயத்துக்காக எவ்வளோ நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ அது நடக்க போகுது, எல்லாமே சரியாயிடும் பாட்டி, எல்லா பிரச்சனையுமே சரியாகி எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுது பாருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தா இருந்துட்டு, விஜய் உன் பாட்டிக்கு மட்டும் விஷயத்த சொல்லிட்ட, உன் பாட்டி முகத்தில் பெட்ரமாஸ் லைட்டே எரியுது, என் முகத்துலேயும் எரிய வேண்டாமா, எனக்கும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாட்டிமா இருந்துட்டு, டேய் விஜய் தாத்தாவுக்கும் சொல்லுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி தாத்தாவோட காதில் போயிட்டு மெதுவாக சொல்கிறாங்க விஷயத்த. நம்ம தாத்தாவுக்குமே பயங்கர சந்தோஷம். தாத்தாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியாமல் பாட்டிமாவை தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. விஜய் பயங்கரமாக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க விடுங்க, பேரனை வச்சுக்கிட்டு இப்படி தான் பண்ணுவீங்களா? வயசான காலத்தில் இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? கீழே இறக்கி விடுங்க, என்ன கீழே விழ வச்சுட போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ கல்யாணி, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அதனால தான் எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, உன்னை தூக்கிட்டேன், சரி நான் கீழே விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமாவை கீழே இறக்கி விடுறாங்க. இந்த தாத்தாவும் பாட்டியும் சின்ன குழந்த மாதிரி சந்தோஷப்படுறத பார்த்து விஜய் வந்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது விஜய் கிட்ட. காவேரி போனவ நைட்டுமே கால் பண்ணலை, காலையிலுமே கால் பண்ணலை. சரி நம்மளாச்சும் கால் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே நம்ம காவேரி வந்து கால் அட்டன் பண்ணுறது கிடையாது. விஜய்க்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. அப்போ தான் வெண்ணிலா வராங்க. இங்கே தாத்தா பாட்டி சந்தோஷமாக இருக்கிறதையுமே கவனிக்கிறாங்க. விஜய்கிட்ட என்ன ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் இருக்குது, தாத்தாவும் பாட்டியும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, என்ன விஜய் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம விஜய் சொல்கிறாங்க, சரி உனக்கும் அந்த விஷயத்த சொல்கிறேன், நீயும் ஸ்வீட் கொஞ்சமாக எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கவும், எனக்கு குழந்தை பிறக்க போகுது, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த விஷயத்த கேட்டதுமே இங்கே நம்ம வெண்ணிலா வந்து பயங்கரமாக கடுப்பை தான் ஆகுறாங்க மனசுக்குள்ளே. ஒரு சிரிப்பு ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. இந்த விஷயத்த, அதாவது நம்ம வெண்ணிலா முகத்தில் சந்தோஷமே இல்லைன்ற விஷயத்த இங்கே நம்ம பாட்டிமாவுமே கவனிக்கிறாங்க. முகத்தில் இவளுக்கு ரவ்வையாச்சும் சந்தோஷம் வருதா பாரு, விஜயோட வாழ்க்கையை அழிக்கிறதுக்காகவே வந்தவ இவ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. என்ன வெண்ணிலா எதுவுமே பேசாமல் இருக்க? ஒன்றும் இல்லை விஜய், நான் ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக போயிடுறாங்க. போயிட்டு யோசிக்கிறாங்க, குழந்தைய வச்சு கண்டிப்பாக விஜய் வந்து நம்மளை மறுக்க தான் செய்வார்.
என்ன பண்ணலாம், ஐயோ ஏதாவது பண்ணி ஆகணுமே, விஜய் முழுக்க முழுக்க நமக்கே கிடைக்கணும், காவேரிக்கு விட்டு கொடுத்துடவே கூடாது, அதுவும் விஜய் மனசை மாற்றணும், எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனை. அப்போ தான் ஒரு ஐடியா வருது. நம்ம வெண்ணிலா வந்து இங்கே காவேரிக்கு கால் பண்ணுறாங்க. காவேரிக்கு கால் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம வெண்ணிலாவுமே அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே நம்ம வெண்ணிலா காவேரிக்கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு காவேரி, நீ இந்த ஊரில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக விஜய் ஊன் நினப்பாவே தான் இருப்பார், கண்டிப்பாக என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டார், என் மனசில் என்ன எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் கூட என்னை வச்சு வைக்க மாட்டார். அதனால் நீ இந்த ஊரை விட்டுவே போகணும். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்னென்னா, விஜய் கட்டின தாலி உன் கழுத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க அம்மா அவ்வளோ சண்டை போட்டுமே அந்த தாலியை நம்ம காவேரி வந்து கழட்டவே இல்லை. இப்போ வெண்ணிலா சொல்கிறாங்க, என்ன செய்யறதுன்னுமே தோணல. இங்கே வெண்ணிலா இருந்துட்டு, காவேரி நீ கழட்டி தான் ஆகணும், அதான் விஜயை எனக்காக விட்டு கொடுத்துட்டுல, அதுக்கப்புறம் விஜய் கட்டின தாலி உன் கழுத்தில் எதுக்காக இருக்கணும், அது இருக்கவே வேண்டாம், தயவு செஞ்சு நீ கழட்டி கொடுத்துட்டு இந்த ஊரை விட்டே கிளம்பி போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து யோசிக்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, யோசிக்கலாம் யோசிக்காத, எனக்கு விஜயை விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீ வாக்கு கொடுத்துருக்க, அது மட்டும் இல்லாமல் அது முழுசாக நடக்கணும், அதுக்கான வேலை எல்லாத்தையுமே நீ செஞ்சு தான் ஆகணும், நான் சொல்கிறது எல்லாத்தையுமே நீ செய்யணும், செய்யலை அப்படின்னா பிரச்சனை வேறு மாதிரி போய் முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு வழியே இல்லாமல் நம்ம காவேரி வந்து சரி நீ சொல்கிறதுக்கெல்லாம் நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போவே ஏன் முன்னாடியெல்லாம் நீ தாலியை கழட்ட தேவையில்ல, நாளைக்கு விஜயோட வீட்டுக்கு வந்து விஜய்கிட்டயே கழட்டி தாலியை கொடுத்துட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரிக்கு ரொம்பவே துக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் மறுநாள் காலையிலேயே இங்கே நம்ம காவேரி வந்து விஜய் வீட்டுக்கு வராங்க. நம்ம விஜய்க்கு பயங்கர சந்தோஷம் காவேரி வீட்டுக்கு வந்ததுமே. வா காவேரி வா வா, ஏன் வெளியவே நின்றுக்கிட்டு இருக்க, உள்ளே வா, நீ போயிட்டு ஒரு ஃபோன் கூட பண்ணல, நான் பண்ணாலுமே ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிற, ஓ நேர்லேயே பார்க்க வந்துட்டேன், சரி காவேரி உட்கார் வா வா, ஏதாச்சும் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் எதுவும் வேண்டாம், ஒரு முக்கியமான விஷயமா தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ முக்கியமான விஷயமா இருந்தால் தான் இங்கே வரணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் கிடையாது, நீ எப்போ வேணாலும் இங்கே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், இனிமேல் நான் இங்கெல்லாம் வரமாட்டேன், உங்கள் கூட பேசவும் மாட்டேன், உங்களை பார்க்கவும் மாட்டேன், அதை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் தாத்தா பாட்டி இங்கே வெண்ணிலா எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. நம்ம வெண்ணிலா வந்து கண்ணாலேயே சைகை பண்ணுறாங்க. காவேரி தாலியை கழட்டி கொடுத்துட்டு நீ போகலாம், ரொம்ப நேரமெல்லாம் நீ இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே தாலியை கழட்டி விஜய் கையில் கொடுக்குறாங்க. விஜய்க்கு இதை அக்செப்ட் பண்ணவே முடியல. அப்படி அவங்களவே மீறி அவங்க கண்ணில் தண்ணீரெல்லாம் வருது. அந்த அளவுக்கு நம்ம விஜய்க்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக போகுது. காவேரி நீ இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், எல்லாமே தெரிஞ்சுதாங்க பண்ணுறேன், இனி உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் கிடையாது, நீங்கள் கட்டின தாலியை உங்ககிட்டயே கழட்டி கொடுத்துட்டு போகலாம் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டி கையில் கொடுத்துட்றாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து தலைமலை கையை வச்சுக்கிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. இதை வந்து பார்த்த காவேரிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. அதை பார்க்கவுமே முடியல, அந்த அளவுக்கு வருத்தப்படுறாங்க. சரிங்க விஜய் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி போகவும் காவேரியோட கையை பிடிச்சி, இங்கே பார் காவேரி, நீ என்னதான் தாலி கழட்டி விசாட்டிட்டாலும் நான் உன் மனசில் இல்லாமல் போயிடுவேனா? இங்கே பார், என் மனசு ஃபுல்லாகவே நீ மட்டும்தான் இருக்க, அதே மாதிரி உன் மனசில் நான் இருக்குவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, என்னமோ ஒன்று உன்னை இப்படியெல்லாம் பண்ண வைக்குது, அது என்னன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது, யாரோ உன்னை மிரட்டுறாங்கன்ற மாதிரியும் எனக்கு தோணுதுன்றாங்க. யாருமே என்னை மிரட்டலைங்க, நீங்களும் நானும் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணோம், அந்த அக்ரிமெண்ட் டேட்டுமே முடிஞ்சு நீங்கள் என்னை அம்மா வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க, இதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு உறவும் கிடையாது, நீங்கள் கட்டின தாலியுமே உங்ககிட்ட கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் என்கிட்ட பேசவோ இல்லை பார்க்கவோ நீங்கள் என்கிட்ட வராதிங்க, குட் பை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி போயிடுறாங்க. விஜய் பயங்கரமாக அழுகுறாங்க. எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, டே விஜய் அதான் உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டால, அவளை நினச்சி நீ எதுக்காகடா அழுற அப்படின்னு சொல்லி சொல்லவும், விஜய் இருந்துட்டு, பாட்டி அவள் என் உயிர் பாட்டி, அது எப்படி நான் அவளை தூக்கி எறிய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.